அனைவருக்கும் இனிய வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம எந்த பதிவை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஜூன் மாதத்தினுடைய பலாபலன்கள் தான் நம்ம பார்க்க போகிறோம். அதுலேயும் குறிப்பாக இன்றைக்கி மகர ராசியினுடைய ராசி பலன்கள் தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த ஜூன் மாதத்தில் மகர ராசி என்பர்களுக்கு தொழில் எப்படி அமைய போகுது, திருமண வாழ்க்கை அமைய வாய்ப்பு இருக்குதா, குழந்தை பாக்கியம் உண்டாகுமா, கல்வி, ஆரோக்கியம், நிதி இதெல்லாம் எப்படி இருக்குது அப்படிங்கிறதையும் நம்ம தெளிவாக இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இப்போ தான் நீங்கள் முத முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோக்களை நீங்கள் தொடர்ந்து பார்க்க முடியும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த 2025ஆம் ஆண்டில் 3 முக்கிய கிரகங்களினுடைய பெயர்ச்சி நடைபெற்றது இல்லைங்களா? அப்படிப்பட்ட அந்த 3 பெயர்ச்சியினால், அதாவது சனி பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி, இந்த 3 முக்கிய பெயர்ச்சியினால் இந்த ஜூன் மாதத்தில் மகர ராசி என்பர்களுக்கு எப்படிப்பட்ட நற்பலன்கள்லாம் கிடைக்க போகுது, எந்தெந்த விஷயத்துலலாம் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறதையும் நம்ம இதில் விரிவாக பார்க்க போகிறோம். ஜூன் மாதத்தை பொறுத்தவரை 29ஆம் தேதி மேஷத்தில் உள்ள சுக்கிர பகவான் ரிஷப ராசிக்கு பயிற்சி ஆகிறாருங்க. ஆனி 15ஆம் தேதி பார்த்தீங்க அப்படின்னா சூரியன் ரிஷபத்திலிருந்து மிதுன ராசிக்குள்ள பயிற்சி ஆகிறாரு. அங்கே ஏற்கனவே குரு மற்றும் புதன் பகவான் இருக்கிறாங்க. புதன் பகவான் 22ஆம் தேதியில் கடகராசிக்கு பயிற்சி ஆகிறாரு. அதே போல் கேது பகவான் சிம்ம ராசியிலையும், ராகு கும்ப ராசியிலையும், சனி பகவான் மீன ராசியிலையும் இருக்கிறாங்க. அப்படி பயிற்சி ஆகியிருக்கையில் மகர ராசி அன்பர்களுக்கு ஒரு அற்புதமான பலன்கள் தான் கிடைக்க போகுது. அற்புதமான காதல் வாழ்க்கை கூட மகர ராசி அன்பர்களுக்கு காத்திருக்குது. படிக்கும் இடத்துலையே இல்லை வேலை செய்கிற இடத்துலையே காதல் மலரக்கூடிய யோகம் மகர ராசி அன்பர்களுக்கு இருக்குதுங்க. சுக்கிரன் 5ஆம் இடத்துக்கு போகிறதுனால காதல் கைகூடும். காதல் விஷயங்கள் கல்யாணமாக மாறுறதுக்கும் இந்த மாதத்தில் நிறைய வாய்ப்பு இருக்குதுங்க.
லிவிங் ரிலேஷன்ஷிப்பில் இருக்கவங்களா இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கண்டிப்பாக திருமண யோகம் இந்த மாதத்தில் நடைபெற வாய்ப்பு இருக்குது. குழந்தை பாக்கியம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா அதுவும் இந்த மாதத்தில் உங்களுக்கு இருக்க வாய்ப்பு இருக்குது. அதாவது 6ஆம் இடத்துல குரு பகவான் இருக்கிறதுனால குழந்தை இல்லாதவர்கள்லாம் சிகிச்சை பெறத்துக்கு ஒரு அருமையான நேரமாக இந்த மாதம் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் குழந்தை இல்லாதவங்க தங்களோட ஜாதகத்தை பார்த்து பரிகாரம் செய்து கொள்வது ரொம்பவே நல்லதுங்க. கர்ப்பிணி பெண்கள் மாதா மாதம் மருத்துவ சிகிச்சைகளை சரியாக பார்த்து கொள்வது இந்த காலகட்டத்தில் ரொம்ப அவசியம். புதன் பகவான் 6ஆம் இடத்துல ஆட்சியாக அமர்ந்திருக்கிறதுனால இளைஞர்களுக்கு அருமையான வேலை வாய்ப்பு கிடைக்க காத்திருக்குது. அதில் நல்ல சம்பளமும் உயர் பதவியும் வர்றதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் எதிர்பார்த்த வேலை உங்களுக்கு கட்டாயம் கிடைக்குங்க. சனி பகவான் உபஜய ஸ்தானத்தில் இருக்கிறதுனால இன்டர்வியூக்களில் வெற்றிகள் உங்களுக்கு நிச்சயம் உண்டாகும். அதன் மூலமாக நல்ல ஆதாயமும் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இது உங்களுக்கு அமையிருக்கு. 6ஆம் இடத்துல குரு பகவான் இருக்கிறாருங்க. மறைவு ஸ்தானத்தில் குரு பகவான் இருக்கிறதுனால பணத்தினுடைய பெருமை குறித்து வெளியில் பேசுகிறத தவிர்த்துக்கோங்க. அது உங்களுக்கு ரொம்பவே நல்லது. சீட்டு பண்டுகளில் சீட்டு போடுறத தவிர்க்கிறது இந்த மாதத்தை பொறுத்த அளவில் உங்களுக்கு நன்மையை உண்டாக்கும். முதலீடு விஷயங்களில் மிகுந்த கவனமாக இருக்கிறது நல்லதுங்க. பாதுகாப்பான இடத்துல பணத்தை முதலீடு செய்கிறது ரொம்பவே சிறப்பானது. அதிக கடன் வாங்காமல் இருக்கிறது உங்களுக்கு இன்னும் கூடுதல் பயனை அளிக்கும். கடன் வாங்கி செலவழித்தோம் அப்படின்னா மிகுந்த சிக்கலுக்குள்ளே சிக்கக்கூட வாய்ப்பு இருக்குது. இந்த மாதத்தை பொறுத்தளவில் கடன் வாங்குறத கொஞ்சம் குறைச்சிக்கோங்க. 6ஆம் இடத்துல குரு இருக்கிறதுனால உங்கள் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும். அதுவும் முக்கியமாக உணவு விஷயங்களில் மிகுந்த எச்சரிக்கையாக இருக்கிறது ரொம்ப அவசியங்க. வயிறு தொடர்பான பிரச்சனைகள் ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்குது. வயிறு பிரச்சனையால் தோல் பாதிக்கப்படும் சூழல் கூட உருவாகும். அதனால் உணவு விஷயத்தில் மிகுந்த எச்சரிக்கையாக இருங்கங்க. 6ஆம் இடம் மற்றும் 9ஆம் இடத்துக்கு அதிபதி புதனாக இருக்கிறதுனால பள்ளி பருவத்தில் சரியாக படிக்கலை அப்படின்னாலும் உயர்கல்வியில் ஒரு சூப்பர் டூப்பரான வாய்ப்புகள் உங்களுக்கு உருவாக காத்திருக்குதுங்க. போட்டித் தேர்வுகளெல்லாம் வெல்வதற்கான வாய்ப்புகள் கூட உங்களுக்கு அமையிருக்கு.
சிஏ படிக்கக்கூடிய மாணவர்களாக இருந்தீங்க அப்படின்னா கட்டாயமாக உங்களுக்கு வளர்ச்சிகள் இந்த மாதம் இருக்குது. ப்ரொஃபஷ்னல் கோர்ஸ் படிக்கிறவங்களாக இருந்தீங்க அப்படின்னா அதுலேயும் உங்களுக்கு வெற்றி நிச்சயம். 4ஆம் இடத்துக்கு அதிபதியான செவ்வாய் பகவான் 10, 12ஆம் வகுப்பு படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு கூடுதல் நேரம் கண் விழித்து படிக்கிறது ரொம்ப நல்லது. அதனால் உங்களுக்கு செவ்வாய் பகவான் நன்மையை தான் கொடுப்பாரு. மாணவிகளை பொறுத்தளவில் ஒரு அமோகமான பலனை கொடுப்பாரு. அது மட்டும் இல்லாமல் படிப்பில் மாணவிகள் ரொம்ப சிறந்தவங்களாகவும் அதிக மதிப்பெண்கள் பெற்று தேர்வுகளில் வெற்றி பெறக்கூடிய சூழ்நிலையும் உருவாகலாங்க. மகர ராசி பெண்களை பொறுத்தவரை 5, 10ஆம் இடத்துக்கு அதிபதியாக சுக்கிரன் இருக்கிறதுனால யோகம் செய்தவர்களாக இருப்பாங்க. வீட்டில் வெள்ளிக்கிழமை தோறும் மகாலட்சுமி பூஜை செய்ய செய்ய கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமை அதிகரிக்கும். அது மட்டும் இல்லாமல் பிள்ளைகளுடைய படிப்பு விஷயத்தில் உங்களுக்கு முன்னேற்றமும் உண்டாகுங்க. சுக்கிர பகவானினுடைய அனுகூலத்தால் உங்கள் பெயரில் வீடு வாங்கக்கூடிய யோகம் கூட மகர ராசி என்பர்களுக்கு இருக்குது. வீட்டுக்கு தேவையான உபயோகப் பொருட்களையும் வாங்கி குவிக்கக்கூடிய அதிர்ஷ்டம் இந்த மாதம் உங்களுக்கு உண்டாகுங்க. செவ்வாய் 7ல் நீச்சமாக இருக்கிறதுனால நண்பர் ஒருவரால் கெட்ட பெயர் உண்டாவதற்கான வாய்ப்பு உங்களுக்கு மிக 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 அதிகமாக இருக்குது. அதனால் நண்பர் விஷயத்தில் கொஞ்சம் பாதுகாப்பாகவும் கவனமாகவும் நடந்துக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. அவர் தப்பித்து கொண்டு உங்களை மாட்டி விடக்கூடிய வாய்ப்புகள் இருக்குதுங்க. அதனால் கவனமாக இருக்கிறது நல்லது. உங்களுடைய நண்பர்கள் வம்பு வழக்குகளில் சிக்குவதற்கான வாய்ப்புகளும் இருக்கிறதுனால நீங்களும் கொஞ்சம் அவங்க கூட பார்த்து நடந்து கொள்வது மிகவும் முக்கியமான ஒரு விஷயங்க. அது மட்டும் இல்லாமல் மகர ராசி என்பர்களுக்கு பரிகாரம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா பக்கத்தில் உள்ள நரசிம்மர் ஆலயத்துக்கு சென்று வழிபட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு அமோகமான நற்பலன்கள் உண்டாக வாய்ப்பு இருக்குதுங்க. அப்படி முடியாதவங்க பக்கத்தில் இருக்கக்கூடிய ஏதோ ஒரு ஆலயத்துக்கு போய் வெள்ளிக்கிழமை அன்னைக்கு நெய் தீபம் ஏற்றி வழிபட்டீங்க அப்படின்னா நீங்கள் இந்த மாதத்தில் நடக்கக்கூடிய அந்த தீமைகள் எல்லாமே விலகி உங்களுக்கு நன்மைகள் உண்டாக வழிவகுக்குங்க. நன்றி, வணக்கம்.